அடுத்து சீமான் பேசுறப்ப இன்னொன்னு சொல்றான். என்ன சொல்றான்னா, பெரியார் தான் படிக்க வச்சீங்க, படிக்க வச்சாரு படிக்க வச்சாருன்றீங்க, பாருங்க நம்மளை விட கேரளா அதிகமா நம்மளை விட படிச்சிருக்கிறாங்க, தமிழ்நாட்டினுடைய சராசரியை விட கேரளாவில் அதிகமா இருக்குது, அங்க அதிகமா இருக்குது. இப்ப இங்கெல்லாம் பெரியார் தான் படிக்க வச்சாரா? மகாராஷ்டிராவில் படிச்சவங்களுக்கெல்லாம் காரணம் பெரியார் தானா? இப்படி வாய்கிளிய வியாக்கியானம் பேசுறான். ஆமாண்டா சீமான், இந்தியா முழுவதும் உள்ள மக்கள் படித்ததற்கு காரணம் தந்தை பெரியாரும் அண்ணல் அம்பேத்கரும் தான். தனித்துவமான இடம் வந்து தந்தை பெரியாருக்கு இந்த போராட்டத்தில் இருக்கிறது. அதாவது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி ஒன்னில் நீதி கட்சி வகுப்புவாரி உரிமை அப்படின்ற இடஒதுக்கீட்டை அமல்படுத்துகிறார்கள். நூறு சதவீத இடஒதுக்கீடு கல்வியிலும் வேலை வாய்ப்பிலும். அது நடைமுறைப்படுத்த முடியாத சிக்கல் வருது. அடுத்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி எட்டில் இந்த நீதி கட்சி தான் பின்னாடி திராவிடர் கழகமாக ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி நாலில் மாறுகிறது. அதனுடைய தலைவராக தந்தை பெரியார் வருகிறார். அந்த நீதி கட்சியினுடைய உதவியோடு நடைபெற்ற ஒரு ஆட்சி தான் சுப்பராயன் தலைமையில் நடைபெற்ற ஒரு ஆட்சி ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி எட்டு. அந்த ஆட்சி தான் முதல் முதலாக இந்த கம்யூனல் ஜிஓவை அமல்படுத்தியது. நூறு சதவீத இடஒதுக்கீடு, பார்ப்பனர்களுக்கும் இடஒதுக்கீடு, இஸ்லாமியர்கள், கிறிஸ்தவர்கள், பார்ப்பனர்கள், பிராமணர் அல்லாதவர்கள் எல்லோருக்கும் நூறு சதவீத இடஒதுக்கீடு இந்தியாவிலேயே தமிழ்நாட்டில் இருந்தது. அதற்கு பிறகு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஆறில் நாற்பத்தி ஏழுல நினைக்கிறேன், ஓமந்தூர் ராமசாமி ரெட்டியார் அவர் பொறுப்புக்கு வரார், காங்கிரஸ் முதலமைச்சர். அவர் வந்து இந்த இடஒதுக்கீட்டில் பிற்படுத்தப்பட்ட இந்துக்கள் அப்படின்ற ஒரு புதிய பிரிவை உருவாக்கி அவர்களுக்கு ஒரு பதினாலு பர்சன்ட் கூடுதலாக இடஒதுக்கீடை தர்றாங்க. இதெல்லாம் சுதந்திரத்துக்கு முன்னாடி வெள்ளைக்காரனிடம் நாம் போராடி நம்ம இடஒதுக்கீடை நம்முடைய முன்னோர்கள் நீதி கட்சியும் தந்தை பெரியாரும் நமக்கு வாங்கி கொடுத்தார்கள். ஆனால் இந்த நாடு சுதந்திரம் அடைந்த உடனேயே அந்த இடஒதுக்கீட்டை ரத்து செய்தார்கள். அந்த இடஒதுக்கீட்டை ஒழித்து கட்டினார்கள். யார் ஒழித்து கட்டினார்? அரசியலமைப்பு சட்டத்தினுடைய அந்த நிர்ணய சபையில் ஆறு பேர் உறுப்பினர்களாக இருந்தாங்க. நாலு பேர் பார்ப்பனர்கள், ஒருவர் அண்ணல் அம்பேத்கர், ஒருவர் ஒரு இஸ்லாமியர். அந்த நான்கு பேரில் ஒருவரான அல்லாடி கிருஷ்ணசாமி ஐயர் அவர் என்ன செய்யறாருன்னா, செண்பகம் துரைராஜ் அப்படின்ற ஒரு அம்மாவை பிடிச்சு, நான் மெடிக்கல் காலேஜுக்கு அப்ளை பண்ண கம்யூனல் ஜிஓ இருக்குது, அந்த கம்யூனல் ஜிஓவால எனக்கு படிப்பதற்கு வாய்ப்பு கிடைக்கவில்லை. அதாவது நமக்கெல்லாம் படிப்பதற்கும் வேலையில் சேருவதற்கும் இடஒதுக்கீடு நீதி கட்சி வழங்குகிறது. அந்த இடஒதுக்கீட்டை அவர்களால் ஏற்க முடியல.
இதனால வந்து எங்களுடைய தகுதி கெட்டு போய்விட்டது, எங்களுடைய திறமைக்கு மோசடி வந்து விட்டது அப்படின்னு இந்த அம்மா போய் வழக்கு போடுறாங்க சென்னை உயர்நீதிமன்றத்துல. சென்னை உயர்நீதிமன்றமும் அந்த அம்மா பேச்சை கேட்டுக்கிட்டு அவருக்கு யாரு வழக்கறிஞரா வாதாடுறா? அல்லாடி கிருஷ்ணசாமி ஐயர். அந்த அல்லாடி கிருஷ்ணசாமி ஐயர் எதை பயன்படுத்துறாருன்னா, அண்ணல் அம்பேத்கர் இந்திய அரசியலமைப்பு சட்டத்தில் பிரிவு பதினைந்து, பிரிவு இருபத்தி ஒன்பது ரெண்டு, இந்த ரெண்டு பிரிவு என்ன சொல்லுதுன்னா, அரசு நிறுவனத்தில் சாதி, மத, இன, மொழி, பாலினம் அப்படின்னு எந்த பாகுபாடும் காட்டக்கூடாதுன்னு பிரிவு பதினஞ்சு சொல்லுது. பிரிவு இருபத்தி ஒன்பது ரெண்டு என்ன சொல்லுது அப்படின்னா, அரசினாலோ அரசு உதவி பெறு பெறும் எந்த கல்வி நிறுவனத்திலோ சாதி, மதம், இனம், மொழி அடிப்படையில் எந்த பாகுபாடும் காட்டக்கூடாது அப்படின்னு அந்த பிரிவு சொல்லுது. அப்ப இந்த ரெண்டு பிரிவுகளை மக்கள்கிட்ட பாகுபாடு இருக்கக்கூடாது அப்படின்றதுக்காக சொல்லப்பட்ட இந்த இரண்டு பிரிவுகளை கையில் எடுத்துக்கொண்டு இந்த பார்ப்பன கும்பல் நம்முடைய இடஒதுக்கீட்டை ஒழித்து கட்டினார்கள் சென்னை உயர்நீதிமன்றத்தில். இந்த இந்த கேஸ் வந்து அங்க சுப்ரீம் கோர்ட்டுக்கு போகுது. சுப்ரீம் கோர்ட்லயும் இந்த இடஒதுக்கீட்டை ரத்து செய்கிறார்கள். சுப்ரீம் கோர்ட்டுக்கு போன வேட்டி தான் தெரிஞ்சது, இந்த செண்பகம் துரைராஜ் அப்படின்ற இந்த அம்மா மெடிக்கல் காலேஜுக்கு அப்ளையே பண்ணல. அப்ளையே பண்ணாம இங்க பாருங்க எங்க வாய்ப்பு பறி போயிருச்சு அப்படின்னு ஒரு போலியான நாடகத்தை இந்த அம்மா நடத்திருக்காங்கன்னு சுப்ரீம் கோர்ட்ல தெரிஞ்சது. ஆனா சுப்ரீம் கோர்ட்ல இருக்கிற எந்த நீதிபதியும் அந்த அம்மாவுக்கு தண்டனையும் இந்த கம்யூனல் ஜிஓ இட இடஒதுக்கீடு செல்லும் அப்படின்னு எந்த தீர்ப்பும் தரல. ஏன்னா எல்லாரும் அவால். அப்ப தந்தை பெரியார் சொன்னாரு, இது சட்டமன்றத்திற்கு போனாலோ உயர் நீதிமன்றத்திற்கு போனாலோ சுப்ரீம் கோர்ட்டுக்கு போனாலோ முடியாது, சுப்ரீம் கோர்ட்டாவது டேஷ் ஆகுது, வாங்கடா வீதியில இறங்கி போராடுவோம் அப்படின்னு தந்தை பெரியார் ஒட்டுமொத்தமாக தமிழ் மக்களுக்கு மிகப்பெரிய அறைகூவலை விடுகிறார். தந்தை பெரியார் முதல் முறையாக மாணவர்களை போராட்ட களத்திற்கு பெரியார் அதில் தான் அழைக்கிறாரு. பெரும்பாலும் மாணவர்களை போராட்ட களத்திற்கு அழைத்து அவர்களுடைய கல்வி பாதிக்கப்படக்கூடாது அப்படின்றதுல தந்தை பெரியார் உறுதியாக இருக்கக்கூடிய தலைவர். அப்ப மாணவர்கள் வீதியில இறங்கி போராடுறாங்க. இந்த போராட்டத்தை பத்தி சீமான் சொல்றான், வெக்கமே இல்லாம கொஞ்சம் கூட கூச்சமே இல்லாம சொல்றான், இந்த இடஒதுக்கீடை வாங்கி கொடுத்தது காமராஜர் அப்படின்றான். அது என்ன விவரம்னு பின்னாடி வர்ற. அப்ப பெரியார் வீதியில இறங்கி போராட சொல்றாரு. ஓராண்டு கடும் போராட்டம், தொடர்ச்சியான போராட்டம்ன்றது நடைபெறுகிறது. அந்த போராட்டத்தினுடைய இறுதியில் இந்திய அரசியலமைப்பு சட்டம் முதல் முறையாக ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ஒன்னில் தந்தை பெரியாரினுடைய போராட்டத்தின் விளைவாக திருத்தப்படுகிறது. இந்த அரசியலமைப்பு சட்ட திருத்தம் தான் அகில இந்திய அளவில் வேலை ஒட்டுமொத்த அரசியலமைப்பு சட்டத்திலேயே பிரிவு பதினாறு நாலு என்ன சொல்லுது அப்படின்னா, இடஒதுக்கீடு எந்த பிற்படுத்தப்பட்ட வகுப்புக்கும் வேலை வாய்ப்பில் இடஒதுக்கீடு வழங்கலாம் அப்படின்னு அந்த பிரிவு சொல்லுது. ஆனா கல்வியில இல்ல. ஆனால் அம்பேத்கர் கல்வியில் அதை உறுதி செய்ய இயலவில்லை. ஏன்னா அந்த அளவுக்கு இந்த பார்ப்பன பன்றிகள் இந்திய அரசியலமைப்பு நிர்ணய சபையில் அவரை டார்ச்சர் பண்றாங்க. அப்படி இருக்கின்ற சூழலில் தந்தை பெரியார் நடத்திய இந்த போராட்டத்தின் விளைவாக முதல் அரசியல் அமைப்பு சட்ட திருத்தம் வருகிறது. அந்த சட்ட திருத்தம் தான் ஒட்டுமொத்த இந்திய அளவில் பிற்படுத்தப்பட்ட ஒடுக்கப்பட்ட சிறுபான்மையின மக்கள் கல் சமுதாயத்திலும் கல்வியிலும் பின்தங்கி இருந்தால் அவர்களுக்கு கல்வியில் இடஒதுக்கீடு வழங்க வேண்டும் அப்படின்ற ஒரு திருத்தத்தை அன்னைக்கு நாடாளுமன்றத்தில் செய்யறாங்க. இந்த திருத்தத்தால தான் இன்றைக்கு இடஒதுக்கீடு அப்படின்ற ஒன்றின் மூலமாக யார் யாரெல்லாம் படிக்கிறார்களோ அவர்கள் எல்லோரும் தந்தை பெரியார் நடத்திய போராட்டத்தின் விளைவாக, தமிழ்நாடு நடத்திய போராட்டத்தினுடைய விளைவாகத்தான் படித்திருக்கிறார்களே ஒழிய வேற எந்த மயிராண்டியாலையும் கிடையாது.